டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி French சிக்கன் எக்கு டோஸ்ட் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாங்க. நல்லா வெரி வெரி டேஸ்டியான டிஷ்ஷுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு. அந்த முட்டையை எடுத்து கீழே அந்த சப்பாத்தியை வச்சு டொமேட்டோ சாஸ் மேலே ஊற்றி அப்படியே சாப்பிட்லாம். இது தேவையான பொருட்களுங்க. இது சிக்கன் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருங்க. சின்ன சிக்கன் பீஸு, வெங்காயம் துண்டாக நறுக்கி வச்சுருக்குது, கேப்சிகம் சின்ன சின்ன பீஸாக குடமிளகா நறுக்கி வச்சுருக்குது, பூண்டு சின்ன பீஸாக நறுக்கி வச்சுருக்குது, இஞ்சி, சீரகம், கொத்தமல்லி தழை சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்சுருங்க. அப்புறம் மிளகு பொடி, உப்பு, இது வரைக்கும் வச்சு செய்கிறாங்க. இப்போங்க கோதுமை மாவு அரை டம்ளர் எடுத்துட்டாச்சு, மைதா மாவு அரை டம்ளர், ரெண்டையும் போட்டு பிசைஞ்சிக்கிறாங்க. சப்பாத்தி மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த மாவுலங்க இந்த சீஸ் துருவல் போடலாங்க. இப்போ இங்கே சீஸ் துருவல் போட்டாச்சுங்க. இதையும் சேர்த்து அதில் பிசைஞ்சிடலாங்க. இப்போங்க இந்த தவா சைஸுக்கு ஒரு சப்பாத்தி ஒன்று போட்டுக்கலாங்க. ஒரு சப்பாத்தி, ரெண்டு சப்பாத்தி எவ்வளோ வருதோ போட்டுக்கலாங்க. அதில் வச்சு அடங்கிடணும் அப்படியே கரெக்டாக அந்த ரவுண்டு ஷேப் அது கரெக்டாக வரணும். இப்போ இந்த சப்பாத்திங்க கரெக்டாக இந்த சைஸுக்கு வந்துருச்சுங்க. கரெக்டாக இதுக்கு தகுந்த மாதிரி சப்பாத்தி போட்டாச்சுங்க. இப்போ கடாயை அடுப்பில் போட்டாச்சுங்க. கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். இப்போங்க எடுத்து வச்ச நறுக்கி வச்ச வெங்காயம், கேப்சிகம், பூண்டு, நறுக்கி வச்ச பூண்டு சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்சுருங்க, இஞ்சி எல்லாத்தையும் போட்டாச்சுங்க. நெக்ஸ்ட் இந்த சிக்கன் பீஸை போட்டுக்கலாங்க. வதங்கின உடனே கொஞ்சமாக டேஸ்ட் பார்த்துக்கலாங்க. கொஞ்சம் காரம் கொஞ்சம் குறைச்சலாக இருக்குங்க, நல்லா கொஞ்சம் மிளகு பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகு பொடி. இப்போங்க கடைசியில் இந்த மல்லித்தழையை மேலே போட்டுக்கலாங்க. இதை கொஞ்சம் எடுத்து வச்சிடலாங்க. இப்போ அடுப்பில் தவா வச்சாச்சுங்க. தவா வச்சுட்டு அதில் இந்த சீஸ் போட்டுடலாங்க கொஞ்சம்.
இப்போ நெய் நல்லா வந்துச்சுங்க நல்லா. இப்போ வந்து இந்த கரெக்டாக இந்த சைஸுக்கு செய்து வச்ச சப்பாத்தி அதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஒரு பக்கம் நல்லா வேகட்டுங்க. திருப்பி போட்டாச்சுங்க. இப்போ இந்த பக்கம் வெந்துட்டுருங்க, நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த கீழ் பக்கமும் நல்லா வேகட்டுங்க. இப்போ இந்த சப்பாத்தியை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாங்க. இப்படி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ தவாலைங்க கொஞ்சம் லேசாக ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். கூட போட்டு எப்படி செய்து கடாயில் செய்து வச்ச அந்த சிக்கன் மசாலாவை அதில் போட்டுக்கலாங்க. அது நல்லா பரப்பி விட்டுருக்காங்க. அது இந்த சப்பாத்திக்கு ஃபுல்லாக வர மாதிரி மேலே வர மாதிரி பரப்பி விட்டுக்கலாம் நல்லா. இப்போ இதுலங்க ஒரு முட்டை உடச்சி ஊற்றலாங்க. அப்படியே கொஞ்சம் சிம்மில் கொஞ்சம் வேகட்டுங்க. அப்படியே இது மேலே கொஞ்சமாக கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக, ரொம்ப கொஞ்சமாக, பரவாயில்ல போட்டுக்கலாம். இது அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாங்க. கொஞ்சம் சிம்மிலே வச்சுக்கலாங்க. இப்போ எடுத்து பார்க்கலாங்க. முட்டையெல்லாம் நல்லா வந்திருக்குது. புல்சையாக வேணுன்றவங்க கொஞ்சம் முட்டை மஞ்சக்கரு கொஞ்சம் நல்லா இருக்கிறதா இருக்கணும், தனியாக இருக்கணும் அப்படின்றவங்க முதல்ல கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் நல்லா அதுவும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது நல்லா வந்துருச்சுங்க. இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது மேலேங்க இந்த செய்து வச்ச சப்பாத்தியை இது மேலே போட்டுக்கலாம். இப்போங்க இதை ஒரு தட்டு மேலே எப்படி வச்சுட்டு அப்படியே திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ திருப்பி பார்க்கலாங்க. கீழே சீஸ் போட்டதுனால நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சுங்க. அது மேலே கொஞ்சம் சீஸ் போட்டுக்கலாங்க. ஓகேங்க, இப்போ சாப்பிட்டு பார்க்கலாமா? French chicken egg toast. அந்த முட்டையை எடுத்து கீழே அந்த சப்பாத்தியை வச்சு டொமேட்டோ சாஸ் மேலே ஊற்றி அப்படியே சாப்பிட்லாம். Thank you very much friends. Join for வாட்சிங். Thank you very much.